வணக்கம். இப்பதிவில் அகத்தியர் குழம்பு பற்றி காண்போம். அகத்தியர் குழம்பு. பேசிய மருந்து கேளாய். பெருங்காயம் கடுகு இந்துப்பு வீசிய ரசம் வெங்காரம் விடம் மனோசீலையும் ஓமம் ஆசிலா அரிதாரத்தோடு கருஞ்சீரகந்தான் மாசிலா மருந்து பத்தும் வகை வகை கழஞ்சு வாங்கி. தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா சுத்தித்த பெருங்காயம், கடுகு ரோகிணி, சுத்தித்த இந்துப்பு, சுத்தித்த ரசம், சுத்தித்த வெங்காரம், சுத்தித்த விடம் அல்லது நாபி, சுத்தித்த மனோசீலை, ஓமம், தாளகம் அல்லது அரிதாரம் சுத்தித்தது, கருஞ்சீரகம், வாளம் அல்லது நேர்வாளம் சுத்தித்தது. இவைகளெல்லாம் தேவையான சரக்குகள். அடுத்ததாக செய்முறைன்னு பார்த்தோம் அப்படின்னா தூய்மை செய்த வாளம் அல்லது நேர்வாளத்தை வந்து நம்ம நீங்களாக நேர்வாளம் தவிர்த்து மற்ற சரக்குகள் எல்லாமே தனித்தனியாக பொடிச்சு முப்பத்தி ஆறு மணி நேரம் வந்து நம்ம அரைக்கணும் அரைத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப் இதை அரைச்சதுக்கப்புறமா நம்ம தூய்மை செய்த அந்த நேர்வாளத்தில் வந்து பாதி நேர்வாளம் வந்து பச்சையாக வச்சுக்கிறோம். மற்றொரு பாதியை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா நெய் அல்லது ஆமணக்கு எண்ணெயால் வறுத்து கல்வத்தில் போட்டு மை போல் அரைச்சி நம்ம அரைக்கும் பொழுதே அந்த சரக்குகளோட தூள்களை சிறிது சிறிதாக சேர்க்கிறோம். அப்படி சேர்க்கும் போது நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கொள்கிறோம். இதுதான் செய்முறை. அடுத்ததாக மருந்தளவு அப்படின்னு பார்த்தோன்னா அறுபத்தைந்து மில்லிகிராம் ஒரு வேளைக்கு நம்ம சாப்பிட்லாம். அனுபானம் பார்த்தோம் அப்படின்னா சுக்கு கற்கம் தீரும் நோய்களில் வந்து சுரம். இதே கடுக்காய் குடிநீரில் கொடுத்தோம் அப்படின்னா இருமல், சுக்கும் மிளகும் சேர்ந்த பொடியில் வந்து குளிர் சுரம் நீங்கும். ஆவின் பால் அப்படின்னா பசுவோட நெய், ஆவின் நெய், ஆவின் நெய்னா பசு நெய், அப்புறம் எருமைப்பால், இது ரெண்டுத்துலேயும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா குருதி எருவாய் முளை வந்து நீங்கும்னு சொல்கிறாங்க. மிளகுத்தூள், வெள்ளை வெங்காயச்சாறு இந்த அனுபானத்தில் கொடுக்கும்போது வெப்புப்பாவை, நீராம்பல், ஊதல் நோய், வெளுப்பு நோய், சன்னிவாதம் இவைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏலத்தூள் போல் கொடுத்தோம் அப்படின்னா பிளவை, தொடைவாழை, அரையாப்பு, சிலந்தி இவைகள் எல்லாம் நீங்கும்னு சொல்லியிருக்காங்க. உமிழ்நீரில் கலந்து பூசணும் அப்படின்னா முளைக்குத்து, புண் இவைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இஞ்சிச்சாறு, இஞ்சிச்சாறு தேனில் கொடுக்கும்போது சன்னி நீங்கும். குமட்டிக்கா குமட்டி பழச்சாறில் வந்து குன்மம் நீ தீரும். துணித்துண்டின் தடவி திரியாக திரித்து கொளுத்தி புகைப்பிடிக்க கபால வலி நீங்கும். சுக்குதூள், நொச்சி இலைச்சாறு இதில் கொடுத்தோம் அப்படின்னா வாய்வு, ஆம்பல், வாய்ப்புண் இவைகளெல்லாம் நீங்கும்.
சங்கங்குப்பிச்சாறு அப்படின்னா அதில் அனுபா அந்த அனுபானத்தில் கொடுக்கும்போது நீர் செரிப்பு, கல்லடைப்பு, கிரந்தி, பரங்கி புண் இவைகள் எல்லாம் நீரும். இது கொடிவேலி வேர்பட்டை கழற்சி வேர்பட்டையும் முசுமுசுக்கை நொச்சி குடிநீர் இவைகளில் கொடுக்கும்போது பதிமூன்று வகையான சன்னிகள் தீரும். அரசங்கொழுந்தை வந்து பசும்பால் விட்டரைத்த கற்கத்தில் மூன்று நாள் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா மலடு நீங்கும். நாவற்பட்டையை வந்து வெள்ளாட்டுப்பால் விட்டு இடித்து பிழிந்து சாறுடன் சீரகப்பொடி சேர்த்து இந்த அனுபானத்தில் கொடுக்கும்போது சூதகவலி, கர்ப்பவாதம் இவைகள் எல்லாம் நீங்கும். மிளகும் சுக்கும் சேர்ந்த பொடியில் வந்து சூசிகா வாய்வு, திரட்சி வலிகள் நீங்கும். பனங்கற்கண்டில் பார்த்தோம் அப்படின்னா பிரம்மை நீங்கும். கண் மையாக அரை கடுகளவு விட்டோம் அப்படின்னா சன்னிவாதமும் விடமும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் பத்தியம் அப்படின்னு பார்த்தோன்னா பசுனை, முருங்கை பிஞ்சு, வாழைப்பிஞ்சு, நார்த்தங்காய், தூதுவளை இவைகள் எல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மருந்து வந்து அதிக பேதியை வந்து உண்டாக்கக்கூடியது. எது? அகத்தியர் குழம்பு வந்து அதிக பேதியை உண்டாக்கும். அதனால் நம்ம அளவு குறைந்து கொடுத்தலே நலம். அதிகம் பேதியானால் என்ன பண்ணணும்? சீரகம், புளி அல்லது எலுமிச்சை இதில் வந்து நம்ம குடிநீர் செஞ்சோ அல்லது மோர் சோறு, வசம்பு சுட்ட கறி இதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த மருந்தை நம்ம கண்ணில் இட்டோம் அப்படின்னா கண் வந்து வீங்கும். அப்போது கற்றாழைச்சாறு, தயிர் தெளிவு, சந்தனம் இவைகளை சேர்த்து அரைச்சி நம்ம கட்ட இந்த வீக்கம் வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சன்னி வந்து நீர் தீங்கும், அதாவது சன்னி போயிடும். மிக கவனமாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்முறைகளுக்கான புக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, செய்முறைக்கு வந்து அகத்தியர் அமிர்தகலை ஞானம், துணை மருந்தும் தீரும் நோய்கள் வந்து சித்த வைத்திய திரட்டையும் மேற்கொள்ள கொண்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மருந்து அரைப்பவர்கள் வந்து மோரும் சோறும் உண்டு உடல் முழுமையும் தேங்காய் எண்ணெயை வந்து பூசிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.